அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். தொடர்ந்து இந்த சேனலை பார்த்து வருகின்ற உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். பல்வேறு விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு ஒரு அருமையான வாய்ப்பு, சந்தர்ப்பம், சூழ்நிலை உங்களுக்கு இறைவனால் தரப்பட்டிருக்கிறது. அதை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் தாருங்கள். இறந்தவரின் ஆன்மா மறுபிறப்பு எடுப்பது எதற்காக என்று ஒரு அன்பர் கேள்வி கேட்டிருக்கிறார். இறைவன் மனிதர்களுக்கு பல்வேறு பிறவிகளை தந்து கொண்டே இருக்கிறான். அப்படி தொடர்ந்து பிறவியை தருவது எதற்காக? மனிதர்கள் சம்சார சக்கரத்தில், பிறவி சக்கரத்தில் தொடர்ந்து சுழன்று கொண்டே இருக்கிறார்கள் என்று யோகிகள், முனிவர்கள், ரிஷிகள், ஞானிகள் தெரிவிக்கிறார்கள். ஒரு பிறப்பு போனால் மறு ஒரு பிறப்பு, ஒரு பிறப்பு போனால் மறு ஒரு பிறப்பு என்று தொடர் பிறப்பு தந்து கொண்டே இருக்கிறான் இறைவன். இந்த பிறப்பினுடைய முடிவுதான் என்ன? எப்பதான் நம்ம இந்த பிறப்பிலிருந்து விடுபடுவோம்? இந்த பிறவி கூண்டிலிருந்து நம்முடைய ஆன்மா எப்போது விடுதலையாகும் என்றால், மோட்சம், விடுதலை, வீடு பேறு, நிர்வாணம், சிவகதி, சிவநிலை என்று சொல்லக்கூடிய நிலை எப்போது வருகிறதோ அப்போது பிறப்பிலிருந்து விடுபடுகிறோம். மனிதர்கள் எல்லோருமே தெய்வங்களாக மாறி தெய்வத்திடம் வந்து சேர வேண்டும் என்பதுதான் இறைவனுடைய கட்டளை, இறைவனுடைய ஆசை, இறைவனுடைய விருப்பம். இதை மனிதர்களாக நாம் புரிந்து கொள்வதே இல்லை. இந்த ஐம்புலன்களுக்கு அடிமைப்பட்டு கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று வாழ்ந்து வருகிறோமே, இதுதான் வாழ்க்கை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் பெரும்பாலோர். ஆனால் இதற்குண்டான தண்டனைகள் எல்லாம் இறப்புக்கு பின்னால் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதே இல்லை.
இறைவன் ஒரு பிறவியை உங்களுக்கு தருவது எதற்கு என்றால், போன பிறவியில் நீங்கள் சேர்த்து கொண்ட கர்மாக்களை, பாவங்களை, வாசனைகளை, சமஸ்காரங்களை, பதிவுகளை, வினைகளை இந்த பிறவியிலாவது நீங்கள் கழித்து கொண்டு என்னிடம் வந்து சேருங்கள். பிறவி தலையிலிருந்து விடுபட்டு, கர்மாக்களிலிருந்து விடுபட்டு, பாவங்களிலிருந்து விடுபட்டு நீங்கள் என்னிடம் வந்து சேருங்கள் என்பதற்காக தான் பிறவியை தருகிறான். நாம் இந்த பிறவியில் போன பிறவியில் சேர்த்து கொண்ட கர்மாக்களை எப்படி களைவது என்பதை கற்றுக்கொள்வதற்கு ஆர்வம் இல்லாமல், அக்கறை இல்லாமல் இந்த பிறவியில் மேலும் மேலும் கர்மாக்களை, பாவங்களை, வாசனைகளை, பதிவுகளை, சமஸ்காரங்களை, வினைகளை சேர்த்து கொண்டே இருக்கிறோம். போன பிறவிலேயே வாங்கின கடன் அப்படியே இருக்கிறது. அந்த கடனை இந்த பிறவியிலடா தீர்த்துட்டு கடன் இல்லாதவனா வந்து என்கிட்ட சேருப்பா என்றுதான் இறைவன் அனுப்புகிறான். நம்ம என்ன செய்யறோம்? இந்த பிறவியிலும் கடன் வாங்குகிறோம். போன பிறவியில் இருந்த கடனை நாம் தீர்ப்பதில்லை. மேலும் இந்த பிறவியில் என்ன பண்றோம்? கடனை வாங்குகிறோம். போன பிறவியில் வாங்கிய கடனே சஞ்சித கர்மம் என்று சொல்வார்கள். முற்பிறப்பினுடைய கடன், இப்பிறப்பினுடைய கடன். இந்த கடன் சுமை ஏறிக்கொண்டே போகிறது தவிர அதை தீர்ப்பதற்கு நாம் எந்த வழிகளையும் தேடுவதே இல்லை. அப்ப என்ன ஆகுது? கர்மாக்கள் பாவங்கள் நீங்கள் சேர்த்துக்கொள்ள சேர்த்துக்கொள்ள அடுத்த பிறப்பு உங்களுக்கு டீகிரேட் ஆகிக்கொண்டே வருகிறது. இந்த பிறப்புல நல்ல சந்தோஷமா வசதியான வாழ்க்கையை வாழறீங்க. ஆனா அந்த வசதியான சந்தோஷமான வாழ்க்கையில அதிகமான பாவங்களை சேர்த்துக்கிறீங்க, கர்மாக்களை சேர்த்துக்கிறீங்களா? இறைவன் அடுத்த பிறப்பு என்ன பண்ணுவான்? இந்த வசதியான வாழ்க்கையை உங்களுக்கு தர மாட்டான். உங்களை கீழ் நோக்கி ஒரு வறுமையான குடும்பத்தில் உங்களை எடுத்துமே பிறக்க வைப்பான். அந்த குடும்பத்துல இருந்து நீங்க மேலும் கடனை சேர்த்துக்கிறீங்க, கர்மாவை பாவங்களை சேர்த்துக்கிறீங்கன்னா அடுத்த பிறவி அதை கூட கீழ்நிலையில் எடுத்துன்னு போய் போடுவான். இப்படி ஒவ்வொரு பிறவியும் கீழ்நிலை போவதற்காக தான் நீங்க வாழ்ந்து வரீங்களே தவிர உங்களை மேல்நிலையில் உயர்த்தி கொள்வதற்கு உண்டான அறிவை தந்திருக்கிறான். அந்த அறிவு பயன்படுத்ததே இல்லையே. அந்த அறிவு வேற எது எதுக்கோ பயன்படுத்துறீங்க. ஒவ்வொரு பிறப்பும் உங்களை ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலையில் உயர்த்தி கொள்வதற்கு, உங்களை மேம்படுத்திக் கொள்வதற்கு, உங்களை தெய்வ நிலைக்கு உயர்த்தி கொள்வதற்கு தான் மனித பிறப்பு இறைவன் தருகிறான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் தயவு செய்து.
ஒவ்வொரு முறையும் இறைவன் சளைக்காமல் உங்களுக்கு பிறவியை தருகிறார். கோடியில் ஒருத்தர் மட்டுமே அந்த புண்ணியம் உண்டு என்று சொல்வது போல அவர்கள் மட்டுமே தன்னை மேல்நிலைக்கு உயர்த்தி உயர்த்தி அவர்கள் பூமியில் அவதாரங்களாக வாழ்ந்து பல பேர் வணங்கத்தக்க வகையிலே, போற்றத்தக்க வகையிலே, புகழத்தக்க வகையிலே அவர்கள் இருந்து மறைந்து போகிறார்கள். காலம் உள்ள வரையில் அவர்களுடைய பெயர் நினைவில் நிற்கிறது. ஒரு ரமண மகரிஷி போல, ஒரு ராகவேந்திரர் போல, ஒரு சீரடி சாய்பாபாவை போல, ஒரு ராமகிருஷ்ண பரமஹம்சரை போல உங்களாலும் உயர முடியும் என்றுதான் அவர்களும் கூறி சென்றிருக்கிறார்கள். அதை சிறிது கூட நாம் சிந்தித்து பார்ப்பதில்லை. நம்ம எப்படி மேல்நிலைக்கு உயர்வது, நம்மிடம் இருக்கின்ற தீய பழக்க வழக்கங்களை எப்படி களைந்து கொள்வது, இந்த ஆன்மாவை எப்படி பரிசுத்தமாக்கிக் கொள்வது, மனமில்லாத நிலையை எப்போது கொண்டு வருவது என்பதை பற்றி சிறிதாவது ஒரு அக்கறை எடுத்துக் கொள்ளுங்கள். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. மானிடராய் பிறப்பினும் கூன் குருடு செவிடு பேடு நீக்கி பிறத்தல் அரிது. பேடு நீங்கி காலையும் ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது. ஞானமும் கல்வியும் நயந்த காலையும் தானமும் தவமும் கிடைத்தல் அரிது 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 என்றால் ஔவையார். இந்த பிறப்பு அவ்வளவு ஒரு எளிமையா உங்களுக்கு வந்துல்ல. 80 லட்சம் ஜீவராசிகளுக்கு அப்பால் தான் நீங்க மனித பிறப்பு எடுத்திருக்கிறீங்க. பல பல நூற்றாண்டுகள் பயணம் செய்துதான் வந்திருக்கிறீங்க. ஆனா வந்த இடம் எது, எதற்காக என்பதை புரியாமலேயே வாழ்ந்து வருகிறீர்களே. எப்படி உங்களை மாற்றுவது என்று ஆவி உலகில் இருக்கின்ற உயர்நிலை ஆன்மாக்கள் வேதனைப்படுகிறது. அங்கு படுகின்ற துன்பங்களை எல்லாம் அவர்கள் பார்த்து கொண்டு, ஏன் இவர்கள் பூ உலகிலே தன்னை மாற்றிக்கொள்ள முடியாமல் இங்கே வந்து இப்படி கஷ்டப்படுகிறார்கள், துன்பப்படுகிறார்கள், இருள் உலகில் அவர்கள் வாழ்கிறார்களே, இது எப்படி ஒரு நரக வேதனை என்பதை உயர்நிலை ஆன்மாக்கள் பார்த்து ஆவி உலக மனிதர்களுக்கு பல அறிவுரைகளை கூறுகிறது. இப்பவாவது மாறுங்க, நீங்க யாருன்னு புரிஞ்சுக்கிங்க. உங்களுடைய வாழ்க்கையினுடைய தரத்தை எப்படி மேம்படுத்திக் கொள்வது என்று அறிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய மனதை எப்படி மனமில்லாத நிலைக்கு கொண்டு வருவது என்பதை கற்றுக்கொள்ளுங்கள்.
உங்களுக்கு ஆத்ம ஞானத்தை யாராவது போதித்தால் அதை காது கொடுத்து கேளுங்கள். இறவா நிலையை அடைய முயற்சி செய்யுங்கள். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். ஆனா மனிதன் விலங்காக மாறுவதற்குண்டான முயற்சிகளை செய்கிறீர்களே தவிர தெய்வமாக மாறுவதற்குண்டான முயற்சிகளை செய்வதில்லை. ஆக ஒரு மனித பிறப்பு உங்களுக்கு தரப்படுகிறது என்றால் போன பிறப்பில் நீங்கள் சேர்த்துக்கொண்ட அந்த கடனை, கர்மாவை, பாவங்களை, வாசனைகளை, சமஸ்காரங்களை, பதிவுகளை களைந்து கொண்டு அடுத்த பிறப்பு உயர்ந்த பிறப்பாக போவதற்கு உங்களை தயார்படுத்திக் கொள்வதற்காக தான், பயிற்சி எடுத்துக் கொள்வதற்காக தான் இந்த பிறப்பு தரப்படுகிறது. இதை கீழ்நிலை பிறப்பாக மாற்றிக்கொள்ளாதீர்கள். ஒவ்வொரு பிறப்பும் உங்களை மேல்நிலைக்கு உயர்த்தி கொள்வதற்காக தரப்பட்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு உங்களுடைய கர்மாக்களை களைவதற்கு முயற்சி செய்யுங்கள். வாசனைகளை அறவே ஒழித்து தள்ளுங்கள். மனமில்லாத நிலைக்கு வந்தால் தெய்வ நிலைக்கு வரலாம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அந்த நிலையில்தான் தெய்வமும் உங்களுக்கு வந்து உதவி செய்யும் என்பதையும் தெரிந்து கொள்ளுங்கள். ஆக மனித பிறப்பு தரப்பட்டிருப்பது போன பிறப்பில் வாங்கி வந்த எல்லாத்தையும் அழித்துக் கொண்டு இந்த பிறப்பில் எதையும் வாங்காமல் சேர்க்காமல் ஒரு தூய ஆன்மாவாக மாறி தெய்வீக ஆன்மாவிடம் போய் கலப்பதற்குண்டான வழி என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். தெரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.